எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இப்ப இவர் சொன்ன தேர்தல் அறிக்கையில ஆண்களுக்கு இலவச பஸ் பயணம்னு சொல்லும் போது பெண்களுக்கு கிடையாதா, ரத்தாயிருமா? எந்த ஒரு அரசியல் தலைவரா, அது திமுகவோ இல்ல அதிமுகவோ, இந்த கவர்ச்சி இலவசங்களை அறிவிக்காம நான் வந்தா இதை உங்களுக்கு செய்வேன், நான் வந்தா இத்தனை லட்சம் கடன் கோடியை அடைக்கிறதுக்கு பாடுபடுவேன், நான் வந்தா நம்முடைய பொருளாதாரத்தை பெருக்கி அதுல வர வருமானத்துல கொண்டு வந்திருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, எப்பவுமே திமுக அதிமுக சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கும். உங்களுக்கு கண் துடைப்புக்காக எல்லாத்தையுமே பண்ணும். இப்ப இளம் பிஞ்சு வயதிலேயே நன்னடத்தைகளை அவங்கள வளர்க்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ அதோட கனவை அவர் சுமந்துட்டு இருக்காரு. நான் இதை சரி பண்ணிட்டேன்னா குழந்தைகள் கத்தியை தூக்குற லெவலுக்கு அந்த நிலைக்கு போக மாட்டாங்க.
Arasiyal Nagarvu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க தீபிகா. இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் glory அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நேத்து வந்து எடப்பாடி அவர்கள் ஒரு வாக்குறுதியை சொல்லியிருக்காரு, தேர்தலுக்கான வாக்குறுதி என்ன அப்படின்னா, ஆண்களுக்கு இலவச பயணம், மகளிருக்கு மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய், அதுவும் குடும்ப அட்டைதாரருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க மேம்?
இன்னொரு கவர்ச்சி பொய் அரசியல் அறிக்கையாக தான் பார்க்குறேன். இது இது வந்து தேர்தல் அறிக்கை. அண்ணன் சீமான் அவர்கள் சொல்ற மாதிரி மக்களை பற்றி சிந்திக்கிறவன் மக்களுக்கான அரசியலை பண்ணுவான். மக்களை பற்றி சிந்திக்காமல் தான் எப்படி வளமா வாழ்றது, நான் தன்னுடைய விஷயங்கள், தன்னுடைய குடும்பங்கள் இல்லைன்னா தன்னை சார்ந்தவர்கள் மட்டும் வளர்றது எப்படின்னு யோசிக்கிறவன் தேர்தல் அரசியலை பத்தி சிந்திப்பான். அதே மாதிரிதான் திமுகக்கும் அதிமுகக்கும் போட்டியே யார் அரியணை ஏறி அதிகமா கொள்ளை அடிப்பது. அதுக்கு முன்னாடி மக்களுடைய மனங்களை வந்து என்ன செய்யணும், ஒரு கவர்ச்சிகரமான திட்டத்துக்குள்ளாடி போகணும். ஒருத்தரோட ஆசையை தூண்டுனா நாம ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு உளவியல் இதை தான் அவங்க சரியா பிடிச்சிக்கிறாங்க. நம்ம
இல்ல ஆயிரம் ரூபாய்க்கே இவ்வளோ ஆதரவுனா அப்ப இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா நமக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு நினைச்சு இதை சொல்லியிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
ஆ அந்த அந்த சிந்த ஆமா ஆமா அப்போ மக்களும் இந்த ஒரு என்ன சொல்றது இதை புரிஞ்சிக்காம இதுக்கு தலையாட்டிட்டு, அதான் நான் ஏற்கனவே காணொலிகள்ல சொல்லியிருக்கேன், கட்டப்பட்ட வாழைத்தார்களை வெட்டி எடுக்கிறதுக்கு வீட்டுல இருந்து கத்தி கொண்டு போய் வெட்டிட்டு போற அளவுக்கு மக்கள் இருக்காங்கன்னா, இந்த ஆயிரத்துக்கும் ரெண்டாயிரத்துக்கும் அவங்க எப்படி மகுடி வாசிக்கிற மகுடிக்கு மயங்குற பாம்பு மாதிரி இருக்காங்க. எல்லாரையும் சொல்ல முடியாது. ஏன்னா நேர்மையான வாக்களிச்ச எங்கள் கட்சிக்கு வாக்களித்தவர்களே நாங்க நேர்மையாளர்கள்னு நாங்க கருதுறோம். அப்படிப்பட்டவங்களை இதுல சேர்க்க முடியாது. இனிமே போட போறவங்களையும் சேர்க்க முடியாது. எதுவுமே சரியில்லைன்னு விரக்தியில வந்து நோட்டாக்கு, அதாவது வீணா போற ஒண்ணுக்கு போடுறவங்களையும் நம்ம இதுல சேர்க்க முடியாது. அப்போ மற்றவங்களை நம்ம பார்க்கும்போது என்ன தோணுனா, யார் அதிகம் தாராங்க அவங்க பக்கம் நிற்போம் அப்படிங்கும்போது அது ஒரு புறையோடிய மனநிலையை காட்டுது. ஆனா அதிமுகவும் திமுகவும் இதை வந்து செவ்வனே செய்யுது. ரெண்டு பேருக்கும் ஒரு ஆங்கிற இதுதான் வித்தியாசம். இது அதி தீவிர உருட்டுகளை செய்யும் அதிமுக, இது தீவிர உருட்டுகளை செய்யும். இது ஒரு தீய சக்தி திமுக, அது வந்து அதி தீவிர தீய சக்தி அதிமுக. மாத்தி மாத்தி வந்து இவங்கள அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தமே இருக்கும்,
இதுல என்ன மாற்று அப்படின்னா, இங்க வந்து பெண்களை பிடிச்சிருக்காங்க, இந்த இடத்துல வந்து ஆண்கள் அவர் ஆண்களுடைய ஓட்டுகளை வந்து குறி வச்சிருக்காங்க.
குறி வச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. இப்ப இவர் சொன்ன தேர்தல் அறிக்கையில ஆண்களுக்கு இலவச பஸ் பயணம்னு சொல்லும் போது பெண்களுக்கு கிடையாதா, ரத்தாயிருமா? ஏற்கனவே திமுக போட்ட இப்ப இவங்க வராங்கன்னு வைங்களேன், இந்த தேர்தல் இதை நிறைவேற்றுறாங்க அப்படின்னா ஏற்கனவே திமுக பெண்களுக்கு இலவச பஸ் பேருந்து பயணம் சொல்லியிருக்காங்களே, அது ரத்தாகுமா?
இல்ல, அதற்கு பதிலாக தான் ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க இல்லையா, ரெண்டாயிரம் ரூபாய்.
எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. ஓ, ரெண்டாயிரம் ரூபாயை நீ வச்சிக்கோ, நீ இலவச பேருந்து பயணம்ன்ட்டு நல்லா டாஸ்மாக்ல போட்டுக்கிட்டு ஈஸியா பஸ்ல ஏறுறதுக்கு வசதியா போச்சு ஆண் மகன்களுக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதான் கவர்ச்சி திட்டங்கள்ல தான் இவங்க வந்து இது பண்ணுவாங்க. ஏன்னா எந்த ஒரு அரசியல் தலைவராக அது திமுகவோ இல்லை அதிமுகவோ இந்த கவர்ச்சி இலவசங்களை அறிவிக்காம நான் வந்தா இதை உங்களுக்கு செய்வேன், நான் வந்தா இத்தனை லட்சம் கடன் கோடியை அடைக்கிறதுக்கு பாடுபடுவேன், நான் வந்தா நம்முடைய பொருளாதாரத்தை பெருக்கி அதுல வர வருமானத்துல இந்தந்த விஷயங்களை செய்வேன், நான் வந்தா நேர்மையா திட்டங்களை ஒதுக்கி அந்த திட்டங்களுக்கு செலவிடப்படுற அந்த கோடிகளை நேர்மையும் திட்டமுமா அதை வந்து பயன்படுத்தி மக்களுக்கு வந்து ஒரு நல்லதொரு வாழ்க்கை, அடிப்படை வசதிகளோட நிறைவான ஒரு சாலை, நிறைவான கல்வி, ஒரு தரமான மருத்துவம், இப்படி உங்களை வந்து வாழ் வாழ்க்கை தர தரத்தை உயர்த்துற அளவுக்கு என்னுடைய நிர்வாக கட்டமைப்பு நேர்மையா இருக்கும் அப்படின்னு உறுதி கூறுறாங்களா? இல்லை.
ரெண்டு கட்சிகளுமே என்ன சொல்றாங்கன்னா, இலவசம் கொடுக்காம எந்த ஒரு கட்சியாலும் வந்து ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்களே.
மக்களோட மனநிலை, மக்களை தான் இப்போ வந்து அவங்க வந்து ரொம்ப தரம் தாழ்த்தி பேசுறாங்க. இலவசத்துக்கு மயங்கி போன இந்த மக்கள்கிட்ட இது வேற எதுவும் பலிக்காது, இதுதான் பலிக்குங்கிறாங்க. மக்கள் தான் சிந்திக்கணும்,
அது டைரக்டாவே சொல்றாங்க, ஆனா மக்களுக்கு தான் புரிய மாட்டேங்குது.
புரிய மாட்டேங்குது. அப்போ மக்கள் நம்மளை வந்து இரண்டு அரசியல் தலைவர்கள் வச்சு கோலி குண்டா விளையாடுறாங்க, நம்மளை பகடக்காய ஆக்குறாங்க, நம்மளுடைய மானத்தையே வந்து பொது வழியில போட்டு உடைக்கிறாங்க, நாம அஞ்சுக்கும் பத்துக்கும் ஏங்குறவங்கன்னு முத்திரை குத்துறாங்க. யார் அதிகமா காசு தருவாங்களோ அவங்க வந்து கொள்ளையர்களே ஆனாலும் நாம அவங்கள ஆதரவளிப்போம்னு நம்மளுடைய புத்திசாலித்தனத்தையும் அறிவார்ந்த விஷயங்களையும் நம்மளை வந்து மட்டுப்படுத்தி தரக்குறைவா நம்மளை வச்சிருக்காங்க அப்படிங்கிறத மக்கள் தான் உணரணும். உணர்ந்து இவங்களுக்கெல்லாம் நெத்தியடி பதிலா எந்த இலவசத்தையும் எதிர்பார்க்காம நேர்மையான ஆட்சி, நேர்மையான கட்டமைப்போட இவன் வருவான், நமக்கு தரமான கல்வி, தரமான மருத்துவம் இதெல்லாம் கிடைக்குமா, தரமான சாலை, பேருந்துல போனா முதுகு வலி இது இது இல்லாம காலுகை உடையாம மழையில நனையாம பத்திரமா போய் சேருவோமா?
இல்ல, சிறப்பான பேருந்துகள்லாம் சென்னையில இயங்கிட்டு இருக்கு. பல தமிழ்நாடு முழுவதும் வந்து பல பேருந்துகள் வந்து புதிதாக நாங்க கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு.
நான் நான் அடிக்கடி பன் பன்னிரெண்டு பியில் பயணம் செய்கிறேன். அந்த பன்னிரெண்டு பியில் பயணம் செஞ்சு சுடிதாரை கிழிச்சது உண்டு, என் கை காலை கிழிச்சது உண்டு.
சீட்டு ஆடி ஆடி தாலாட்டு பாடுற மாதிரி இருந்தா கூட பரவாயில்ல, முதுகே போற அளவுக்கு போனது உண்டு. ஒரு தடவை மழை பெய்யும் போது ஒழுகுது, வீடியோ கூட எடுத்து போடலாமான்னு நினைச்சேன்.
எலக்ட்ரிக் பஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க, நீங்க எதுவுமே கொண்டு வராத மாதிரியே பேசுறீங்களே.
கொண்டு வந்திருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, எப்பவுமே திமுக அதிமுக சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கும். உங்களுக்கு கண் துடைப்புக்காக எல்லாத்தையுமே பண்ணும். இப்ப செவிலியர்கள் போராட்டமா ஒரு ஆயிரம் பேர் அதுக்காக போராடுறாங்கன்னா ஒரு நூறு பேருக்கு வேலையை போட்டு கொடுக்கும்,
எட்டாயிரம் பேர் போராடினாங்க, முந்நூறு பேருக்கு வந்து வேலை கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க.
பேருக்கு போட்டு கொடுக்கும். இதுல என்ன சூட்சமானா, மக்களுக்கு புரியுதா புரியலையான்னு எனக்கு தெரியல. இதுல என்ன சூட்சமானா, இந்த முந்நூறு பேருக்கு போட்ட உடனே மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னா, மீதிக்கு அடுத்தவங்க இவங்களே அரசாட்சிக்கு வந்தாங்கன்னா நமக்கும் வந்து இவங்க வந்து போட்டுருவாங்க, அப்ப இவங்களை தேர்ந்தெடுத்தாதான் நமக்கு இது வாய்ப்புன்னு இவங்களையே தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நரித்தந்திர வேலை தான் இது. ஏன்னா இப்ப வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் என்னன்னா, இவங்க வந்தா அவங்க செய்த நல்லதெல்லாம் செய்யாம கிடப்புல போடுவாங்க, அவங்க வந்தா இவங்க செஞ்ச நல்லதெல்லாம் கிடப்புல தூக்கி போடுவாங்க. அப்ப அதே ஆள் வந்தாதான் இந்த முந்நூறு பேருக்கு கொடுத்த மாதிரி நமக்கும் இந்த ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேருக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கும் கிடைக்கும். இல்லை இந்த ஏழாயிரத்தி ஐநூறு பேர் எட்டாயிரம் பேர்னா ஒரு ஏழாயிரத்தி எழுநூறு பேர் கிட்டத்தட்ட நமக்கும் கிடைக்குங்கிற நப்பாசையில போட்டுருவாங்க அப்படிங்கிற, அதாவது இவங்க எல்லாம் சரியான உளவியல் ரீதியா மக்களை எப்படியெல்லாம் சாய்க்கணுமோ அப்படி சாய்க்கிறாங்க. மக்கள் புரிஞ்சிக்கணும். படித்த செவிலியர்கள், மனித அதாவது மனிதர்களோடு உறவாடுபவர்கள் அப்படிதானே செவிலியர்கள், ஆசிரியர்கள் எல்லாரும் மனிதர்களோடு பழகுறவங்க, அவங்களுக்கு வைத்தியம் செய்யறவங்க. ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா மாணவ பெருமக்களை வழி நடத்தக்கூடியவங்க. இவங்க எல்லாருமே மனித உணர்வுகளோடும் உளவியல் சிக்கல்களோடும் உறவாடுறவங்க. இவங்களே இந்த அரசியல் நரித்தந்திரத்தை புரிஞ்சிக்கலைன்னா சாமானியர்களாக எப்படி புரிய முடியும் நீங்க நினைக்கிறீங்க? அப்ப மக்கள் தான் விழிச்சிக்கணும், மக்கள் தான் புரிஞ்சிக்கணும்.
அதாவது சீமான் அவர்கள் சொல்றாரு, தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் ஆளணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா வெளியில இருந்து வந்தவங்களும் தமிழுக்காக போராடி இருக்காங்க, தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியும் செஞ்சிருக்காங்க. சோ இப்படி இருக்கும் பொழுது அவங்க ஏன் வந்து தமிழ்நாட்டை ஆளக்கூடாது அப்படின்ற ஒரு கருத்து வைக்கிறாங்க மக்களுமே.
அப்படியா? இப்போ நீங்க நீங்க திருமணம் ஆகலை, அதனால விட்டுறலாம். நான் திருமணம் ஆயிருக்கேன். என் குழந்தைக்கு நான் அம்மாவா இருக்கணுமா, பக்கத்து வீட்டுக்காரங்க அம்மாவா இருக்கணுமா? அவங்க நல்லவங்களாவே இருக்கட்டும், அவங்க ரொம்ப இறக்க சுபாவம் உள்ளவங்களாவே இருக்கட்டும், என் பிள்ளைன்னா உயிரை விட்டுருவாங்களா கூட இருக்கட்டும், அதுக்காக நான் அவங்கள அம்மான்னு கூப்பிடுமா, என்ன வந்து ஆண்டின்னு கூப்பிடுன்னு நான் சொல்ல முடியுமா?
நீங்க தான் இருக்கணும்.
என் பிள்ளைக்கு ஒண்ணுன்னா அவங்க வந்து காசு எடுத்து லட்சக்கணக்கில் செலவழிச்சிருவாங்களா? என் பிள்ளைக்கு ஃபீஸ் அவங்க கட்டுவாங்களா? என் பிள்ளைக்கு மருத்துவமனையில போய் ஒரு வாரம் இருக்கணும், வியாதி கஷ்டம்னா அவங்க வந்து பெட்டி படுக்கையோட உட்காருவாங்களா? முடியாது. நாம என் பிள்ளையை பராமரிக்கிறதுக்கு நான் வந்து ஒரு எனக்கு உதவிக்கு ஆள் வேணா வச்சுக்கலாம். அந்த உதவிக்கு ஆள் வச்சவங்களே அம்மானு கூப்பிட்டு நான் சொல்லிட முடியுமா? அந்த உதவிக்கு இருக்கிறவங்க என்னை விட சிறப்பா என் பிள்ளை மேல பாசத்தை பொழிஞ்சிருவாங்களா?
அப்போ திராவிடர்கள் வந்து தமிழ்நாட்டை சரியா ஆட்சி பண்ணல
பிறகு அதுதான் இந்த இதுதான் மாற்றாந்தாய் மனப்பக்குவத்தோட இருப்பாங்க. எப்படி ஏன் ஆரியர்களை இந்த திராவிடர்கள் வெறுக்கிறாங்க? நீங்க மாற்றாந்தாய் மனப்பக்குவத்தோட நடந்துக்கிறீங்க. இப்ப மோடி பாஜகவை என்ன விமர்சிப்பாங்க? மத கலவரத்தை தூண்டுறீங்க, அதுல வந்து எங்க உயிர்களை நீங்க பந்தாடுறீங்க, எங்களை வந்து மாற்றாந்தாய் மனப்பக்குவத்தோட நடத்துறீங்க, எங்கள்கிட்ட ஜிஎஸ்டி வாங்கிட்டு எங்களுக்கே தர மாட்டேங்கிறீங்க சொல்றாங்களா இல்லையா?
சொல்றாங்க.
அதே தான் திராவிடத்தை பார்த்து தமிழர்களாகிய நாங்களும் சொல்றோம், நீங்க வேற ஆட்கள், நீங்க வேற ஆட்களா இருந்து நீங்க என்னதான் நல்ல நோக்கத்தோட, இப்ப அண்ணாதுரை ஆரம்பிக்கும் போது நல்ல நோக்கத்தோட தான் அரசியல் அவர் ஆரம்பிச்சிருக்காரு, நீங்க வந்து அதை கெடுத்துட்டீங்க. அப்போ சித்தி சித்தி தாங்கிறத நீங்க காமிச்சிடுறீங்க. இதே நான் ஏன் நாட்டு மக்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டவன் நான் வந்தேன்னா நல்லா இருக்கும். உடனே அப்ப எடப்பாடியார் அப்படி தமிழர் தானே அப்படின்னு கேட்கக்கூடாது, நேர்மையானவர்களாகவும் இருக்கணும்.
இல்ல ஒரு ஐநூறு அறுநூறு வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கவங்களும் இங்க வந்து அவங்களும் தமிழர்கள் தானே ஆகுறாங்க.
அப்போ அப்போ மோடி மோடி சார்பாக பிரதமர் மோடி பாஜக சார்பாக கூட யாராவது வந்து ஆண்டுட்டு போட்டுமே, ஏன் அதை எதிர்க்கிறாங்க? ஏன் அது மட்டும் முடியாது அப்படிங்கிறாங்க? அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க இல்லையா? அதே காரணத்தை தான் நாங்க இவங்கள்ட்டே வைக்கிறோம்.
இல்ல அவங்களோட கொள்கை வந்து நம்மளுடைய கொள்கையோட ஒத்து போகல அப்படின்னு சொல்றாங்க.
அதை தான் நாங்களும் சொல்றோம். தமிழர்களோட கொள்கை திராவிடர்களோட ஒத்து போகலை, ஒத்து போகாததோட நம்ம வாழவும் முடியாது. எப்படி இன்னைக்கு இதே கேரளால மலையை வெட்டுறதுக்கு அனுமதி கிடையாது, மரங்களை வெட்டுறதுக்கு அரு அனுமதி கிடையாது, போர்வெல் ஆழத்துக்கு போட்டு எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. ஏன்னா அங்க அந்த தாய் நிலத்தோட தகப்பன் என்ன செஞ்சிட்டு இருக்கான், ஆண்டுகிட்டு இருக்கான். இங்க மலையை வெட்டி அதே கேரளாவுக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. மலையை வெட்டி வீடு, ஏன் கேரளால வீடு கட்ட முடி வேண்டாமா கேட்பாங்க உடனே. கல் இல்லைன்னா எப்படி வீடு கட்டுவீங்க, மண் இல்லைன்னா எப்படி வீடு கட்டுவீங்க? இதெல்லாம் அனுமதிக்காத கேரளா எதை வச்சு கட்டுது? உங்ககிட்ட காசை கொடுத்து உங்க பாக்கெட்டை நிரப்பிக்கிட்டு அது வாங்குது. அவங்க வளங்களை எப்படி வச்சிருக்காங்க? சிறப்பா வச்சிருக்காங்க. இதே இது நானா இருந்தா நான் இந்த மலையை வெட்ட விடுவேனா? நானா இருந்தா இந்த மணலை வந்து வெட்டி எடுத்துட்டு போக விடுவேனா? இந்த வளங்களை வந்து சீர்குலைப்பனா? நாட்டை சுடுகாடு ஆக்குவனா? ஊழல் செய்யறவங்களுக்கு நான் தண்டனை கொடுப்பனே? நானே ஊழல் செய்ய மாட்டேனே? என்னுடைய கட்டமைப்பே தரமான கல்வி தரமான மருத்துவம் கொடுக்கும்போது உங்களுடைய செலவுகள்லாம் மிச்சமாயிருது. அப்ப நீங்க வந்து உங்களுடைய சம்பாத்தியத்திலே நீங்க என்ன செஞ்சிடலாம், நல்லாவே வாழ்ந்துடலாம் அப்படிங்கிறத.
இல்ல நிறைய மருத்துவமனைகள் பள்ளிக்கூடங்கள்லாம் வந்து திமுகவுடைய ஆட்சியில வந்து துறக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பள்ளிக்கூடங்கள்ல அதாவது அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கையெல்லாம் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்களே.
அப்படியா? அதிகரிக்கல, எத்தனை பள்ளிகள பள்ளிக்கூடங்களை மூடுறாங்க. இப்ப சமீபத்துல பார்த்தா அரசு மருத்துவமனையில ஒரு பெண் மேல கூரை இடிஞ்சு விழுந்திருக்கு. எங்கேயாவது அப்படி நீங்க தனியார் மருத்துவமனையில கேள்விப்பட முடியுமா? அடுத்தது இதே இது க இது சுற்றுச்சுவர் இடிஞ்சு விழுந்து மாணவர் இறந்துட்டான். ஏதாவது தனியார் பள்ளியில ரொம்ப ரேரா, அது வந்து கவனம் இன்மையால நடக்கும், அது வந்து தன்னை மீறி நடக்கிறது. ஆனா இப்படி ஒரு பூங்காட்டமா ஒரு இத்து போன கட்டிடத்தை வச்சுக்கிட்டு இது நடக்காது.
இதெல்லாம் எதிர்பாராத விதமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம்.
எதிர்பாராத விதம்னா கட்டிடம் பலம் இல்லைன்னு தெரியுது இல்லையா? எட்டு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின அங்கன்வாடி உடஞ்சு விழுது.
அப்போ இவங்களோட கட்டடம் சரியில்லை, இவங்களோட நிர்வாகம் சரியில்லை, ஊழல் நிறைஞ்சிருந்தாங்க தானே.
இல்ல அந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க இல்லையா, அவங்க மீது வந்து குறை சொல்றாங்க, நாங்க கரெக்டா தான் ஒதுக்குறோம்,
ம் சரி, இப்ப அந்த கான்ட்ராக்டரை கைது பண்ணி உள்ள வச்சுட்டீங்களா? இப்ப அந்த கான்ட்ராக்டர் அந்த அதை கொடுத்த அந்த கான்ட்ராக்டருக்கு டபுளா தண்டம் வாங்கி வரி வரி வசூலிச்சிட்டீங்களா?
நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லையே, அப்படி எதுவும் எடுத்த எடுக்கப்பட்டதா தெரியல. நீங்க புதிய த நீங்க தரமா க இப்போ நீங்க திருமணமாகி உங்களுடைய குழந்தை இப்ப இருக்க நிலைமையை வச்சு பார்க்கும்போது நீங்க தனியார் பள்ளியில சேர்ப்பீங்களா இல்ல அரசு பள்ளியில பக்கத்து கார்பரேஷன்ல சேர்ப்பீங்களா? நீங்க உங்ககிட்டே சொல் கேக்குறேன்.
இப்ப இருக்க சூழ்நிலை தனியார் பள்ளி தான் வந்து
ஆ ஏன் அதுக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க? இதானே நான் சொன்னதானே நான் சொன்னதானே.
அரசு பள்ளி
அப்போ ஒவ்வொரு தாய்க்கும் அந்த வேதனை இருக்கும் இல்லையா? ஏன் அவ்வளோ அரசு பள்ளியெல்லாம் தரமா இருக்குன்னா ஏன் இவங்க பிள்ளைங்க எல்லாம் அரசு பள்ளியில படிக்க வைக்க வேண்டியதானே? ஏன் இவங்க பிள்ளைங்க எல்லாம் தனியார் பள்ளியில படிக்குது? நான் படிக்க வைக்கிறேன், நான் தனியார் பள்ளியில தான் படிக்க வச்சேன். காரணம் சொல்லிட்டேன், நீங்க உங்க லட்சணம் சரியில்லை, உங்க ஆசிரியர்கள் வந்து தூங்கிட்டு தூங்கிட்டு போவாங்க, இங்க கஞ்சா குடிக்கி பசங்களா இருக்காங்க, கத்தியோட அலையிறாங்க, கெட்ட வார்த்தை பேசுறாங்க.
இல்ல இப்ப இருக்க சூழ்நிலை அப்படி இருந்தாலுமே வந்து அரசு பள்ளி, இப்போ நானுமே வந்து அரசு பள்ளியில தான் வந்து படிச்சேன்.
நானும் தான் அப்படிதான் படிச்சேன். ஆமா,
அப்ப இருந்த அத ஃபுல்லா வந்து அதை நம்ம குறை சொல்லிட முடியாது இல்லையா?
எழுபத்தஞ்சு சதவீதம் புறையடி போச்சுன்னா நீங்க எதை தேர்ந்தெடுப்பீங்க? நான் எங்களுடைய கிராமத்துல சுற்று வட்டாரத்துல மூணு அரசு பள்ளியும் இருந்தது. அதுல எது நல்லதுன்னு பார்த்து போய் தே தேர்ந்தெடுத்தேன். அந்த அதுக்கு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் நடக்கணும். நடந்தாலும் பரவாயில்லன்னு கஷ்டப்பட்டு புத்தக பையை சுமந்துக்கிட்டு ஓட்ட ஒடிசலான ஒரு ட்ரெஸ்ஸையும் போட்டுக்கிட்டு நட நடன்னு நடந்து செருப்பே இல்லாம நடந்து போய் படித்தோம். ஏன்னா இருக்கிற பள்ளியில எது சிறந்தது, வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பள்ளி கேள்விப்படும் போதே நல்லா இல்லை, அரசு பள்ளியில போகல. இப்படி அங்கொன்னும் இங்கொன்னுமா எங்கேயோ ஒரு அரசு பள்ளி தான்
இப்ப சிறப்பா இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள் மிக குறைவு அப்படின்னு
குறைவு, அதனாலதான். ஆனா என் கூட சேர்ந்த கொஞ்சம் பணம் கட்டக்கூடிய வசதியில இருந்த பிள்ளைங்க வந்து நாகர்கோவில்ல டதி ஸ்கூல்ல ஜோசப் கான்வென்ட்ல படிச்சாங்க. நான் எங்க படிச்சேன்? எனக்கு அந்த வசதி இல்லை, நான் வந்து அரசு பள்ளியில படிச்சேன். ஒரே வயசு பிள்ளைங்க தான். ஒரு செட்டு டவுனுக்கு பஸ் ஏறி போய் படிக்குது. நான் வந்து நட நடையா நடந்து அரசு பள்ளிக்கு போறேன். அப்போ கட்டணம் இல்லை. இதே மாதிரி சூழ்நிலையில இருக்கவங்க வேற வழியே இல்லாம உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு எங்க போக வேண்டியது இருக்கு? அரசு பள்ளியில. இன்னைக்கு பொருளாதாரம் ஓரளவு இருக்கனால நான் நான் படிச்சுக்கிட்டது அரசு பள்ளியில சேர்க்கக்கூடாது. அஞ்சு வாத்தியார்ல மூணு பேர் தான் பாடம் எடுப்பாங்க, ரெண்டு பேர் தூங்கிட்டு போவாங்க. நாம நாசமா போறதுக்கு இவங்களே காரணமாயிருவாங்க. அப்போ நம்ம பிள்ளைகளை தனியார்ல சேர்ப்போம்னு இவ்வளவு இதே அரசு சரியா இருந்தா நாம இதை பத்தி யோசிப்போமா? அதங்க உங்க பார்வைக்கே விடுறேன்.
இப்ப வந்து எடப்பாடி அவர்கள் இந்த தேர்தல் அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருந்தாரு. இது போல சீமான் அவர்கள் என்ன தேர்தல் அறிக்கையை வெளியிட போறாரு அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழும்புது.
நான் ஏற்கனவே பேச்சில் சொல்லிட்டேன், தரமான கல்வி முதல் கனவே அண்ணனுக்கு வந்து கல்வியை சிறப்பாக கொடுக்கணும், இளம் பிஞ்சு வயதிலேயே நன்னடத்தைகளை அவங்கள வளர்க்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ அதோட கனவை அவர் சுமந்துட்டு இருக்காரு. நான் இதை சரி பண்ணிட்டேன்னா குழந்தைகள் கத்தியை தூக்குற லெவலுக்கு அந்த நிலைக்கு போக மாட்டாங்க. இதுல நான் சிறப்பாக அவர்கள் மனம் மனவியல் சார்ந்து உளவியல் சார்ந்து ஆசிரியர்களுக்கு நல்லா பயிற்சி கொடுத்து ஒரு பெற்றோராகவே நிஜ பெற்றோர்கள் என்ன செய்வாங்களோ அதே ஒரு உள்ளுணர்வோட ப கையாளும் திறன் கொண்டவர்களை நான் வந்து பணியில அமர்த்தி அவர்களை வந்து விளையாடி விளையாடி படிக்க வச்சு அவங்க இஷ்டமான உலகத்திலேயே அவங்கள பயணிக்க வச்சு அவங்கள நான் கொண்டு வந்துட்டேன்னா ஒரு ஆறு
ஆனா இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும் அப்படின்றது ஒரு, ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாலே இப்ப இருக்க குழந்தைகள் வந்து சரியா படிக்கிறது இல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க.
செஞ்சாதானே தெரியும். இப்போ நீங்க நாங்க கண்டிக்கலன்னு சொல்ல, அதுதான் அண்ணனுடைய முதல் இதுவே ஆஹ் அன்பான சர்வாதிகார ஆட்சிங்கிறத கொள்கை, முதல் கொள்கையை அவர் என்ன கொண்டு வர்றாருன்னா அன்பான சர்வாதிகார ஆட்சி. ஏன்னா கண்டிச்சுதான் சரியாக்க முடியும், கண்டிக்க வேண்டிய விதத்துல கண்டிக்கணும். இப்போ சமீபத்துல ஒரு காணொளி பார்த்தேன், ஆஹ் கஞ்சா ஏதோ ஒரு பையன், கல்லூரி பையன் மாட்டிக்கிட்டான். அதை விசாரிக்கிறாங்க, சுத்தி சூழ நின்னு விசாரிக்கிறாங்க. அது சரியா விசாரிச்சது சரியா தப்பான்னு பார்த்தா சரிதான், விசாரிச்சுதான் ஆகணும், பையனை வந்து நம்ம சரி பண்ணணும். ஆனா அவங்க விசாரிச்சுட்டு காணொளி எடுத்தது தப்பா போச்சு. அப்ப அந்த பையனுக்கு இப்ப காணொளி எடுத்துட்டாங்கிறது தெரியுது. இப்ப அவனுக்கு அது மான பிரச்சனையாயிருது, மான குறைச்சலாயிருது. அவமானத்துல என்ன செஞ்சிடறான், தற்கொலை முயற்சி பண்ணி இறந்து போனதா நினைக்கிறேன். அப்போ இவங்க கையாண்ட விதம் வேறையா இருக்கு. கண்டிக்கணுமானா கண்டிக்கணும், இப்ப பிடிச்சவன அவனை வந்து முதுகுல தட்டி கொடுத்துட்டு போனலாம்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த இந்த தலைமுறை எப்படிப்பட்ட தலைமுறையா இருக்கு, தோல்வியை தாங்கிக் கொள்ள முடியாததா இருக்கு.
இந்த இளம் தலைமுறைகளை வந்து கையால தெரியாம இருக்கு இந்த அரசு.
இருக்காங்க, ஆஹ் இந்த அரசு இருக்கு, அந்த பணியாளர்கள் இருக்காங்க. அப்போ நீங்க இதை வேற விதத்துல கொஞ்சம் நீங்க கவுன்சிலர், அதுக்கான சைல்டு கவுன்சிலர்ஸையும் அந்த கவுன்சிலிங் படிச்சவங்களே கொஞ்சம் கூப்பிட்டு வச்சு தனியா உட்காந்து அவன்கிட்ட அரை மணி நேரம் பேசினாலே அந்த குற்ற உணர்வுல இருந்து வெளியில போ திருந்திருவானான்லாம் கேட்கக்கூடாது. ஒரு ஒரு இதுல எல்லாம் திருந்திரலாம் முடியாது. ஆனா அவன் ஒரு வித குற்ற உணர்வுல இருந்து வெளியில வருவான். அப்ப நீங்க கூப்பிட்டு கண்டிச்ச மாதிரியும் ஆச்சு, அவனுக்கு சில ஆலோசனைகளை வழங்கின மாதிரியும் ஆச்சு. இப்படி இப்படிதான் இதுதான் உல அதை தான் நான் சொல்றேன், உளவியல் சார்ந்து நடத்தும் போது நீங்க கொடுத்தாதான் தெரியும். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வரதுக்கு முன்னாடி அரசு பள்ளி எப்படி இருந்துன்னு போய் காணொலியில பாருங்க, இதே மாதிரிதான் இருக்கும். இடிஞ்சு விழும், பிள்ளைங்க எல்லாம் இடிஞ்ச கட்டடத்துக்குள்ள இருப்பாங்க. அவர் வந்து இப்ப கட்டி வச்ச பள்ளிக்கூடத்தை பாருங்க, இவங்க உங்க ஐயாவோட முதல்வர் தான் போய் பார்த்தாரு, பார்த்து நாலு வருஷம் ஆகுது, இன்னைக்கு வரைக்கும் அது மாதிரி ஒரு கல்வி கல்வி கூடத்தை கட்டினாரா? கட்டல. ஆனா அவங்களுக்கு பேனா செலவு வைக்கிறதுக்கு காசு இருக்கும், ஆஹ் கல்லறை கட்டுறதுக்கு காசு இருக்கும். ஆனா இப்படி ஒரு கல்வி கூட கட்டுறதுக்கு
அதெல்லாம் அவங்க கட்சிக்காக வந்து தொண்டர்கள் ஆசைப்பட்டு அவங்க அதற்கான நிதியை வந்து கொடுக்குறாங்க, அதன் மூலியமா நாங்க கட்டுறோம் அப்படிலாம் சொல்றாங்களே.
அது அதுக்கு ஆசைப்படுறதை விட இந்த ஆசையை தான் நிறைவேற்றணும். நம்ம பிள்ளைங்க, நம்ம நாட்டு பிள்ளைங்க உண உணர்த்த வைக்கணும். இதெல்லாம் ரெண்டாவதுப்பா, இதுலெல்லாம் நம்ம நிறைவு அடைஞ்ச பிறகு இதை செய்வோம். ஃபர்ஸ்ட் மக்களுக்கான சேவையை செஞ்சிருவோம். இதெல்லாம் ஓரளவுக்கு நிறைவேற்றிட்டோம், நாம வந்து ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் இதை வந்து நிறைவாகிட்டோம்னா நாம இதை செய்யலான்னு தலைமை ஆசைப்படுறவங்கள்ட்ட அடக்கி வைக்கணும். இப்படி சொல்லி இவங்களே அந்த ஆசையை தூண்டி விட்டுக்கிட்டு இவங்களே இவங்களோட ஆசைய தொண்டர்கள் சொ செஞ்சதா சொன்னதாலாம் சொன்னா நம்ம நம்பிட்டுலாம் இருக்க முடியாது. முதல்ல உங்களுக்கு சீரியஸா உங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்ட ஆக்சிஜன் தான் கொடுக்கணுமே தவிர காலுக்கு கட்டு போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதுதான் அது மாதிரி கொள்கை வரை. அப்போ அன்பான சர்வாதிகாரம். அப்போ கல்வியை நான் சிறப்பாக கொடுத்துட்டேன்னா ஒரு நல்ல ஆரோக்கியமான சமுதாயம் வந்துருது. அடுத்தது மருத்துவம். மருத்துவத்துறையில இப்ப என்ன அரசு மருத்துவத்துக்கு நீங்க போவீங்களா? நீங்க ஸ்டான்லிக்கோ எதுக்காவது ஒரு ஒரு வாரம் போய் அட்மிட் ஆவீங்களா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. இல்ல, போக மாட்டோம். ஏன்? அதுக்கு என்ன காரணம் சொல்றோம்? அங்க ஒரு ஸ்கேன் கூட ஒழுங்கா இருக்காது, அதுக்கும் வெளியில தான் போகணும். பிளட் டெஸ்ட்டுக்கு வெளியில போகணும். அடுத்தது இவங்க ஒழுங்கா மாத்திரை மருந்து தரமாட்டாங்க, அது எக்ஸ்பைரி டேட் ஆச்சா தெரியாது.
இல்ல, மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து அரசு மருத்துவமனைகள் ரொம்பவே சிறப்பா செயல்படுது, அங்க வந்து ஒருத்தர் கூட குறை சொல்ல முடியாது அப்படின்னு வந்து சொல்றாரு.
ஆமா, அதனால எல்லா அமைச்சரும் அங்கதான் சிகிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் வீட்டு பிள்ளைகளும் அவங்க வீட்டு பிள்ளைங்க எல்லாம் அங்கதான் போய் படுத்துட்டு இருக்காங்க, அங்கதான் டெலிவரி பாக்குறாங்க, அங்கதான் வந்து ஜலதோஷத்துக்கும் ஃபீவருக்கும் எக்ஸ்ரே எடுத்துட்டு இதுல
இந்த ஓமந்தூரார் மருத்துவமனை அந்த இதுவெல்லாம் வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலை விட பெஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அது வே அதை தான் சொல்லுவாங்க எங்க ஊர்ல, வெளியே மினுக்கடி உள்ள புழுக்கடிம்பாங்க. அது அந்த அம்மா வந்து செய தலைமை செயலகம்ன்ட்டு பல பல பலன்னு கட்டி வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த பல பல இதை இவங்க அடிச்சு மாத்தி வச்சு மருத்துவமனையா மாத்தி மேல வந்து பார்த்தா அப்படிதான் உங்களுக்கு இருக்கும், பெரிய காம்ப்ளெக்ஸ் மாதிரி, என்னது ஐஐடி ஃபீல்டு மாதிரி தான் அது இருக்கும். ஆனா உள்ள போனாதான் தெரியும், மருத்துவரா பார்க்க முடியாது, டைமுக்கு வரமாட்டாங்க, அவங்க கிளினிக்கு உள்ள உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க, எங்க நர்ஸு தான் பிரசவம் பார்க்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு கேன்சர் பேஷண்ட்டா கொரோனா காலத்துல வீட்டுக்கு அனுப்பி, எப்படி எங்களோட ஆணை இருந்தும் ஆஹ் அந்த இது இருந்துமே நாங்கெல்லாம் பார்க்க மாட்டோம், அந்த ஆணையை கூட வாங்க மாட்டேங்கிறாங்க செவிலியர், வாங்காம அனுப்பி அந்த பையன் சிகிச்சையே இல்லாம இறந்து போக வேண்டிய கட்டாயம் ஆச்சு. அந்த மாதிரி இதே ஓமந்துறாருல தான். அப்ப அவ்வளவு பளபளன்னு இருந்து என்ன பிரயோஜனம்? செவிலியர்கள் நாட்டை காத்தாங்க, மருத்துவர்கள் உயிரை காத்தாங்கன்ட்டு பெருசா சொன்னீங்களே, எந்த மருத்துவர் அந்த பையனை வந்து நான் இப்ப சிகிச்சை கொடுக்கணும்னு முன் வந்தாரு? இல்லை. ஏன்னா மருத்துவர்கள் இருந்தா தானே செவிலியர்கள் அட்மிட் பண்ணுவாங்க.
இப்ப அரசு மருத்துவமனைகள்ல மருத்துவர்களே இல்லைன்னு சொல்றீங்க.
இருக்க மாட்டாங்க, சும்மா வந்துட்டு போவாங்க, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இருப்பாங்க, அப்புறம் அவங்க அவங்க கிளினிக்குகளுக்கு ஓடுவாங்க. அடுத்து எந்த மருத்துவ உபகரணங்களும் இருக்காது. ஒரு ஹார்ட் சர்ஜரிக்கு நீங்க ஸ்டண்ட் வைக்க போனீங்கன்னா, என்னோட தோழியோட அண்ணனுக்கு போனா நாங்க ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி தான் பண்ணுவோம், இல்லை ஸ்டண்டெல்லாம் வைக்கலாமேனா அதெல்லாம் இங்க கிடையாது, அதெல்லாம் நீங்க வந்து இதுக்கு போகணும். இது இதுக்கு பேர் அரசு மருத்துவமனையா? ஏழை எளிய மக்களுக்கு நீங்க ஸ்டண்ட் வைக்கிற
இப்ப அரசு மருத்துவமனைக்கு வரவங்களை கூட வந்து தனியார் மருத்துவமனையில தான் இது இருக்குன்னு சொல்லி அனுப்புறாங்க.
சொல்லி அனுப்புறாங்க. ஏன்னா இவங்கள்ட்ட அந்த வசதிகள் இல்லை. அது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஒரு ஸ்டண்ட் வைக்கிறதுக்கு ஒரு லட்சம் ஆகுது. அப்போ தனியாருக்கு அனுப்பி
இப்ப அட்வான்ஸ்டான அதாவது ட்ரீட்மெண்ட்லாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு.
உபகரணங்களே கிடையாது. அப்போ எதுவுமே கிடையாது. நீங்க ஃபீவருக்கும் கால் கட்டுக்கும் அடிபட்டதுக்கும் போனா அங்க போய் பாத்துக்கலாங்கிறத வச்சே எல்லா உயர்தர சிகிச்சைக்கும் அப்படி சொல்லிட முடியாது. இதையெல்லாம் நான் செய்வேங்கிறாரு. நீங்க வந்து தனியார் மையத்துக்கு ஓடவே வேண்டாம்.
இல்ல, உங்களை தேடி மருத்துவம் எல்லாம் வந்து ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருந்தாரு.
என்ன என்ன தேடி வரலையே. நானும் ஒரு வாரம் ஜலதோஷத்துல கஷ்டப்பட்டேன். என் பிள்ளைங்க மூக்கு உறிஞ்சிக்கிட்டு இருந்தது. என் புருஷன் மூணு மாசமா ஆஹ் இது இது என்ன சொல்றது, சளி பிடிச்சி இதான் மாட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு உட்காந்துட்டு போனாப்புல என்னெல்லாமோ கேப்சூல் போட்டுட்டு இருந்தாரு, ஒரு மருத்துவமும் வரலையே. அதெல்லாம் வருங்க, வ-, வர்ற மாதிரி ஒரு கணக்கு காட்டுவாங்க, அவ்வளவுதான். அங்கன்வாடி இருக்கு, சுகாதாரத்துறை இது மையங்கள் இருக்கு, இருந்து என்ன பிரயோஜனம்? உங்களால ஒரு கேன்சருக்கு போய் அட்மிட் ஆகி அங்க குணமாக்க முடியுமா? உங்களால ஸ்டண்டு வச்சு ஒரு ஆப்ரேஷனை இலவசமா பண்ண முடியுமா? அவரு சொல்ற ஒத்த கொள்கை, உங்களை தனியார் மையம் பக்கம் நான் போகவே விட மாட்டேன். நீங்க தனியார் மையங்கள்ல என்ன வசதி வாய்ப்புகளை எதிர்பார்க்குறீங்களோ, எதிர்பார்த்து போறீங்களோ, அதை நானே அரசு கல்வியிலையும் அரசு மருத்துவமனைகள்லையும் அரசு சார்ந்த எல்லாத்துலயும் தந்துடுறேன். எக்ஸ்ட்ராவா அவர் என்ன சொல்றாருன்னா, தற்சார்பு பொருளாதாரத்தை நான் மேம்படுத்துவேன். ஆடு மாடு பண்ணை வளர்த்தல், ஒரே வளாகத்துக்குள்ள கூட்டு பண்ணைகள் வளர்த்தல், அப்புறம் என்னென்ன நிலம் சார்ந்து என்னென்ன விளையுமோ அது சார்ந்த தொழிற்சாலைகள் சிம்பிளா போடுவேன். பெரிய ஃபேக்டரி தான் அப்படி ஆணு பழக்கிற மாதிரி இல்லை. அப்போதைக்கு கஜானால என்ன இருக்கோ அதை வச்சு சின்ன சின்னதா பண்ணி, பாட்டி தாத்தா ஓய்வு பெற்றுவிட்டு நம்ம கையை கால் வச்சுட்டு ஒரு சின்ன வேலை கூட பண்ண முடியாம இப்படி பாரமா இருக்கோமோன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட ஒரு பனை ஓலையில அஹ், இது பெட்டி செய்யறது, ஓ, பனை ஓலையில தட்டு செய்யறது, ஏதாவது ஒரு ஆர்கானிக் வேலையை செய்யற மாதிரி நான் பண்றேன். எங்க ஊரெல்லாம் முன்னாடி சருவு பிறக்கும் அடுப்பு எரிக்கிறதுக்கு, எங்க பாட்டியெல்லாம் கடவுன்னு வச்சிருப்பாங்க, அதெல்லாம் ஓலையில தான் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி நான் கொண்டு வருவேன். இப்போ வேலை வாய்ப்பை நான் வந்து இதுல உறுதி பண்றேன். வேலை எல்லாரும் சென்னைக்கு வந்தாதான் பிழைக்க முடியும் அப்படிங்கிறத மாத்தி அந்தந்த கிராமங்கள்ல அந்தந்த தொழிற்சாலைகளை நிறுவுறதுனால வேலை உங்களுக்கு எங்கேயே கிடைச்சிருது, அந்தந்த ஊர்லயே கிடைக்கிறது. நீ மனைவியை மனைவியை விட்டுட்டு சென்னப்பட்டத்துல இருக்க வேண்டாம்,
இப்போ சீமான் அவர்கள் வந்தா நகர்ப்புறங்களை தேடி வர வேண்டாம், அந்தந்த பகுதிகளே வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவேன் சொல்றீங்க.
வேலை கிடைக்கும், வேலை கிடைக்கும் அப்படிங்கிற உறுதியை கொடுக்குறாரு. ஆக மொத்தத்துல உங்களை உங்களுக்கான அடிப்படை வசதிகளை அரசே கட்டமைச்சு தகுந்துரும். நீங்க உங்களுக்கு தேவைக்கு ஈஸியா காரை வாங்கிடலாம், பைக்கை வாங்கிடலாம், இலவசமா நீங்க எதுவும் வாங்க வேண்டியதில்லை. நீங்க உழைச்சதோட சந்தோஷமா போய் உங்களுக்கான தேவைகளை வாங்கிடலாம் அப்படிங்கிறத அவர் சொல்ல வர்றாரு.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விளக்கம் அளிச்சிருக்கீங்க, அதற்கு நன்றி.
வணக்கம்.